Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் அரசியல் விமர்சகர் திருமிகு Manjula அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம், நேத்திலிருந்து வைரலாகிற ஒரு விஷயம் வந்து அரசு பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது.
வணக்கம்.
அந்த நிகழ்ச்சி வந்து கல்வியே சமத்துவத்திற்கான ஒரு வழி அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பு வச்சு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதில் வந்து ஒருத்தர் மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து பேசுறாங்க. அவர் வந்து பாவ புண்ணியத்தை சொல்லிக் கொடுக்காம வாழ்க்கையை பற்றி சொல்லிக் கொடுக்க முடியுமா, மறுபிறவி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்திருக்காரு. அதை எதிர்த்து ஒரு பார்வை குறைபாடு உள்ள ஒரு சவால் மிக்க ஒரு நபர் வந்து ஒரு ஆசிரியர் வந்து கேள்வி கேட்கிறாரு.
ம்
அதுக்குள்ள ஒரு வாக்குவாதம் முற்றி அவரை வந்து தரைக்குறைவா பேசுற விஷயத்தெல்லாம் நேற்று பார்த்துருப்போம்.
ம்
கல்வித்துறையில இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நடக்கிறத பலரும் வந்து அதிர்ச்சியா பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அமைச்சர் அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ mkstalin அவர்களும் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்திருக்காரு. அமைச்சர் அவர்கள் பள்ளிக்கு போயிட்டு அந்த ஆசிரியர் இன்னைக்கு பாராட்டியிருக்காரு, நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இந்த விஷயத்தெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நமக்கு ரொம்ப நாளா படிச்ச முட்டாள் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதை நான் நம்பினதே இல்லை.
ம்
இப்பதான் வந்து தெரியுது, படிச்சா கூட மார்க்க கல்வி, அதாவது சமய கல்வியை தவிர வேற எதையும் படிக்கல அப்படின்னா இந்த மாதிரி தான் போய் முடியும். இப்போ இங்க வந்துட்டு அரசு பள்ளிகளினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் ரொம்ப முயற்சி எடுக்குது. அன்னைக்கெல்லாம் கோயம்பேடு பக்கத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுல வந்துட்டு கவர்மெண்ட் பள்ளிகள்ல மாணவர்களை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த பள்ளிக்கூட மாணவர்களே வந்து ஒரு பிளக்கார்டு எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த பக்கம் ஒரு தெரு வந்துட்டு சுத்தி வராங்க, சேருங்கள், உங்களுடைய பிள்ளைகளை சேருங்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ அரசு பள்ளியினுடைய தரத்தை உயர்த்துவதற்காக அதுல வந்து மாணவர்கள் சேரணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா நம்ம ஆதித்யா 1 இந்த மாதிரியான செயற்கைக்கோள்கள் நடந்த அது வந்து ஏவுகணையா நம்ம அனுப்புன போது அந்த குழுவுல யார் இருந்தாங்க, இயக்குனரா யாரா இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் தான்.
ம் ம்
அப்போ இந்த சூழல்ல நம்ம ஏன் அதை வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு அரசு பள்ளிக்கூடத்தினுடைய தரத்தை உயர்த்துவதற்காக மாணவர்களினுடைய மேம்பாட்டை நேசிக்க விதமாக இந்த மாதிரி வந்துட்டு வெளியில இருந்து ஒரு நபரை கூட்டிட்டு வந்து ஒரு மோட்டிவேஷனல் டாக் கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு எல்லா இதுலயும் வந்து வச்சிருக்கோம். அதை பயன்படுத்தி கொண்டு இவரை வந்து தெரிஞ்சுதான் உள்ள விட்டாங்களா, தெரியாம உள்ள விட்டாங்களா, இல்ல இருக்கட்டும் இப்படிதான் வந்து சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சாங்களா, அதுக்கெல்லாம் இன்னும் விசாரணை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். இப்போ இந்த சூழல்ல ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ள நீங்க வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனல் டாக் அப்படின்ற பேர்ல இந்த மாதிரி பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்கு? சரி, அவங்க தான் கூப்பிட்டுட்டாங்க, பள்ளிக்கூடத்துல வந்துட்டு உங்களை தெரியாம கூப்பிட்டுட்டாங்க, நீங்க வந்து மாணவர்களை பார்த்து அட்ரஸ் பண்றீங்க. அப்படி அட்ரஸ் பண்ணும் பொழுது மாதிரி இது தின்பதெல்லாம் மலமே அப்படின்னு சித்தர் பாடல்கள் இருக்கு, சாப்பிட்றதெல்லாம் மலமே. இப்போ நீங்க தட்டுல வந்து சோறை வச்சுக்கிட்டு நல்லா பிரியாணியே வச்சுக்கோங்களேன், பிரியாணி இருக்கு, அதை பார்க்கும்போது இதெல்லாம் மலம்னு நினைச்சு நீங்க சாப்பிடுவீங்களா? எவ்வளவு பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு நாள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்குதான் பிஞ்சு விட்டு இப்பதான் பூ பூக்கிற கூடிய ஒரு மொட்டுகளா இருக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, அதை நீங்க எப்படி சொல்லி கொடுத்துருக்கணும்?
பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன அப்படின்றத எப்படி சொல்லி கொடுத்துருக்கணும்னா, ஒரு வகுப்பறைக்குள்ள ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது நீங்க பக்கத்துல பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது பாவம் அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா? அந்த பாவத்தால உங்களுக்கு வந்துட்டு மதிப்பெண் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி சொல்லி பாருங்களேன். அப்போ நீங்க வந்துட்டு கிளாஸுக்குள்ள அட்டன்டிவா இருக்கிறது அப்படின்றது உங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு பாதை. அந்த மாதிரி சொல்றதை விட்டுட்டு இப்போ வந்துட்டு சில பேருக்கு ஏன் வந்து வசதி இல்லாம இருக்கிறாங்க, சில பேர் ஏன் வந்துட்டு மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்கன்னு எவ்வளவு மோசமான பேச்சு இல்லையா? அப்போ வந்துட்டு நீங்க நல்லா இருக்கிறவங்களை பத்தி தான் பேசுவீங்க அப்படின்னா அப்போ இந்த பூமிக்கு குழந்தைகள் யாரை நம்பி வருகின்றார்கள்? குழந்தை என்ன, இப்போ மாடு வந்து கன்றை ஈன்ற உடனே அது பாட்டுக்கு எழுந்து நிற்கும் கண்ணுக்குட்டி, மற்ற எல்லாத்துலயும் அந்த மாதிரி உண்டு. ஆனா மனித குழந்தைகள் அந்த மாதிரி கிடையாது. அதுக்கு ஒன்னொன்னா சொல்லி கொடுத்து ஏற்கனவே கத்துக்கிட்டு பிறக்கிறது எல்லாமே விலங்குகள், பிறந்துட்டு கத்துக்கிறது தான் மனிதர்கள். அப்போ மனிதர்களுக்கு வந்துட்டு நீங்க அந்த மனித குழந்தைக்கு எப்படி பால் குடிக்கணும் அப்படின்றத கூட சொல்லி கொடுக்கணும். இல்லாட்டி எத்தனையோ குழந்தைகள் பால் குடிக்காமலாம் இருக்கு. அப்போ ஒன்னொன்னையும் வந்து நம்ம சொல்லி கொடுக்குற ஒரு நிலையில இருக்கும் பொழுது இவங்க வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளை பத்தி இல்லாதான இவங்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, பாவம் செஞ்சவங்க மாற்றுத்திறனாளியா வந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை இல்லையா? அப்போ மாற்றுத்திறனாளியா இருந்து அங்க ஒருத்தர் கேட்கிறாருன்னா அவருக்கு எவ்வளவு மனசு வந்து பாடுபடும்.
ம் ம் ம்
நிறைய இடங்கள்ல நம்ம பேசுறோம், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு ஔவையார் சொன்ன ஒரு பாடலை சொல்றோம். மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க அதை பேசுனீங்கன்னா அவங்களுடைய மனசு என்ன பாடுபடும்னு தெரியாம நீங்க பேசுறீங்கன்னா உங்களுடைய அறிவால என்ன பயன்?
ம்
நீங்க அந்த பாடலை படிச்சிருக்கிறதுனால என்ன பயன்? சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது எதுவுமே எந்த உறுப்புகளுமே வேலை செய்யாம இருக்கு, இல்ல ஏதாவது ஒரு உறுப்பு வந்து பழுதடைஞ்சிருந்தா அது வந்து பாவம் அப்படின்றீங்க, அவர்களால எதுவுமே செய்ய முடியாது, அவர்கள் மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ்னு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, அவருக்கு கழுத்துக்கு கீழே எதுவுமே செயல்படாது.
ம் ம்
ஒன்னொன்னா அப்படியே படிப்படியா வந்து கழுத்துக்கு கீழே எதுவுமே செயல்பட முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடுச்சு. அந்த நிலைமையில கூட அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் எத்தனை?
ம்
அவர் வந்துட்டு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த திரையில அந்த எழுத்துக்கள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அவர் கண்ணு சிமிட்டினார்னா அந்த எழுத்து வந்து இங்க உட்காரும். அப்போ தன்னுடைய கருத்தை பதிவு செய்வதற்காக இந்த மாதிரியான அறிவியல் முறைகளை எல்லாம் கை கொள்ளும் பொழுது இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியா பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பாவம் செய்தவர்கள். எவ்வளவு மோசமான. அப்போ குழந்தைங்களுக்கே நம்ம ஒன்னொன்னு சொல்லி கொடுத்துதான் வளர்க்குறோம். அப்போ அந்த குழந்தைகள்லாம் யாரை நம்பி வராங்க அப்படின்றத நீங்க ஆன்மீகத்துல இருந்து எடுத்து ஒரு நிமிஷம் யோசிச்சா கூட நீங்க இந்த மாதிரி பேசவே மாட்டீங்க.
ம்
அதை வேற பேசிட்டு அதுக்கு வேற இன்னொரு ஒரு ஆசிரியரோட அவர் விவாதம் பண்றாருன்னா அந்த நபருக்குரிய அறிவு எப்படிப்பட்ட அறிவு? அப்போ இவங்களெல்லாம் யார் உள்ள விடுறாங்க? அப்போ இவங்க எந்த சித்தாந்தத்துல இருந்து வராங்க?
ம்
நம்ம வந்துட்டு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஆர்எஸ்எஸ்ன்ற அமைப்பு வெளியில தெரியாம இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளேயே வேர் மாதிரி தன்னுடைய ஆட்களை எல்லா துறைகள்லையும் உள்ள புகுத்திடுச்சு. அதனால இன்னைக்கு வந்துட்டு ஆட்சி மாறினாலும் கூட அந்த அதிகாரத்துறையில அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த காவி சாயம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அதனால ஒரு பெரிய ஆபத்தை வந்து நம்ம இன்னைக்கு எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத கம்யூனிஸ்ட்காரங்கள்ல இருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது அந்த நபர் தன்னை வந்து கடவுள் மகாவிஷ்ணுன்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த நபர் எந்த சித்தாந்தத்துல இருந்து வந்திருப்பாருன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அப்போ இதை வந்துட்டு குறிப்பாக பெண்கள் கிட்ட போய் சொல்றதுல, ஆண்கள் பெண்கள், ஆனா பெண்கள் கிட்ட ஒரு விஷயத்த வந்து நீங்க பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்க தன்னுடைய உறுதியோட வந்து அதை பாதுகாப்பாங்க. இன்னைக்கு வந்து சாதியை பாதுகாக்கக்கூடியவர்கள் யார்? திருமணம் அப்படின்ற பேர்ல வந்துட்டு இந்த சாதியை வந்து பாதுகாக்கக்கூடியதுல முக்கியமான இடங்கள்ல பெண்கள் இருக்கிறாங்க.
சடங்குகள், கலாச்சாரத்தை பெருக்குற வகையில.
ஆமா, அப்போ கலாச்சாரத்தை மதியானம் ஒரு மாலை நேரமானா கோவில்ல விளக்கு போடுறது, வீடுகள்ல விளக்கு போடுறது, வெளியில வந்துட்டு கோலம் போடுறது, இந்த மாதிரியான அந்த மரபு சார்ந்த அது வந்துட்டு நீங்க ஆன்மீகம்னு எடுத்துக்கலாம் அல்லது வந்துட்டு வேற ஏதாவதுன்னு கூட எடுத்துக்கலாம்.
ம்.
இதை வந்து யார் பின்பற்றாங்க? அப்புறம் வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்கிறது யாரு, சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது யாரு, மண் சோறு சாப்பிடுறது யாரு, கோவில்ல போயிட்டு அங்க பிரதட்சணம் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பான்மை பெண்கள் தான்.
ம்.
அப்போ பெண்கள் மத்தியில இந்த பாவ புண்ணிய கணக்கை நீங்க கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள எந்த இதுனாலையும் உங்களால மாத்தவே முடியாது. ஏன்னா இது வந்து ரொம்ப இளம் வயது. அந்த இளம் வயதுல வந்து ஒரு மெஸ்மரிசம் மாதிரி அப்படியே மூளை சலவை செய்யப்பட்டது மாதிரி அவங்க வந்து உட்கார்றாங்க.
ம்.
அதுலயும் அந்த வீடியோ காட்சிகளை பார்த்து நான் ரொம்ப நொந்துட்டேன். ஏன்னா ஒவ்வொரு மாணவிகள் வந்து அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, அப்படியே கதறாங்க.
ம்.
இதே மாதிரியான காட்சியை தான் நீங்க நித்யானந்தா அவர்களினுடைய கூட்டத்துல கூட நீங்க பார்த்திருக்கலாம்.
ம். ம். ம்.
அப்படியே அவங்கவுங்க அப்படி துள்ளி குதிப்பாங்க. எப்படிடா துள்ளி குதிக்க முடியும் என்னன்னே புரியல.
ம்.
அப்படி அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே கண்ணீர் வருதான். சில இடங்கள்ல போனீங்கன்னா அந்த சாமியாருடைய ஒளிப்படத்தை போட்டோவை பார்த்தாலே அப்படியே வந்து கண்ணீர் வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு இன்னொரு மனுஷனோட பேசாம வெறும் மொபைலுன்னு இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தன்னை வந்துட்டு மற்ற மனிதர்களோட கத்தரிச்சுக்கிட்டதுனால துண்டிச்சுக்கிட்டதுனால இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் பேசக்கூடிய மோசமான வார்த்தைகளை மோசமான தத்துவங்களை அதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சு இருக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு மோசமான காரியம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு இத்தனை அறிவியல் வளர்ந்துருக்கு இல்லையா? இந்த இத்தனை அறிவியல் வளர்ந்ததுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஆன்மீகம் இருக்கா?
ம். ம்.
நம்ம ஐசக் நியூட்டன் அப்படின்றவரை ரொம்ப கொண்டாடுறோம். இந்த புவி ஈர்ப்பு விசைய அவர் தான் வந்து சொல்றார். ஒரு ஆப்பிள் பழம் மரத்துல இருந்து கீழே விழுதே, அது ஏன் மேல போகல அப்படின்னு சிந்திச்சு அதன் வழியாக அவர் ஒரு பழத்தை கண்டுபிடிக்கிறார். இதை வச்சு எழுத்தாளர் அம்பைன்னு சொல்லக்கூடிய பெண் எழுத்தாளர் ஒரு கதையை, பெண் எழுத்தாளர்னு குறிப்பிட வேண்டியது இல்லை, ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல சொல்ல வேண்டியதா இருக்கு. அவங்க ஒரு கதை எழுதுறாங்க.
வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. அதுல அந்த கதாபாத்திரம் ஒரு மாமியார். அந்த மாமியார் வந்துட்டு உடம்பு முடியாம படுக்கையில இருக்கு. அப்போ மருமக கேட்கிறா, இப்போ உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு. அப்போ மாமியார் வந்துட்டு இந்த மாதிரி குடும்பம் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக எழுத்தாளர் வந்து எழுதுறாங்க, ஒருவேளை இந்த பெண்கள் இப்படி அந்த ஆப்பிள் விழறதை பார்த்திருந்தா, அல்லது வந்து நீராவி இந்த கொதிக்க விடுறோம் இல்லையா, அந்த நீராவியை பார்த்திருந்தா, ஒருவேளை நியூட்டன் விதியை கண்டுபிடித்தது ஒரு பெண்ணாக இருக்கலாம், நீராவி இன்ஜினை கண்டுபிடித்தது ஒரு பெண்ணாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ அந்த இடத்துல இருந்து நீங்க இந்த பெண்களை இப்படி மூல செலவு பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, இந்த இடத்துக்கு வந்து பாருங்க.
ம்.
அப்போ ஒரு அறிவியல் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய இந்த உலகத்தினுடைய மேம்பாட்டுக்காக பாடுபடுது. இப்போ இந்த நியூட்டன் அவர்களுடைய விதியை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, கீழ் நோக்கி வருது, அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றோம், புவி ஈர்ப்பு விசை. இது வந்துட்டு அவர் 23வது வயசுல கண்டுபிடிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு ஒரு 60 வருஷம் இந்த மண்ணில் வந்து வாழ்ந்திருக்கிறார்.
ம்.
80-83 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். அப்போ இந்த நியூட்டன் விதியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன கண்டுபிடிச்சார்? ஏன்னா எடிசன்லாம் பார்க்கும்பொழுது 1000க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சார் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இப்போ இவர் அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கண்டுபிடிக்கல. ஏன், என்னாச்சு அவருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த நியூட்டன் விதி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா யாரோ ஒரு சாமியாரை போய் பார்த்திருக்காரு. அந்த சாமியார் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ரசவாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செம்பை வந்துட்டு தங்கமா மாத்துறதை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் வேலை மெனக்கட்டு அவர் சொன்னதை சரின்னு கேட்டுக்கிட்டு ஆராய்ச்சி கூடத்துல உட்கார்ந்து செம்பை எப்படி பொன்னாக மாற்றுவது, செம்பை எப்படி பொன்னாக மாற்றுவதுன்னு இதே ஆராய்ச்சியை பண்ணியிருந்திருக்காரு. கடைசி வரைக்கும் ஒண்ணுமே கிடைக்கல, செத்து போனதுதான் மிச்சம். அப்போ நியூட்டன் விதின்னு சொல்லக்கூடிய ஒன்னை கண்டுபிடிச்ச ஒருத்தர் ஒரு சாமியார் பின்னாடி போனதுனால நடந்த இது என்ன, வர பலன் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு பலனும் கிடையாது.
ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நீங்க பிஞ்சாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் மத்தியில நீங்க பாவ கணக்கை பத்தி சொல்றீங்க, அடுத்த பிறவியினுடைய தன்மைகளை எல்லாம் சொல்றீங்க, நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த பிறவியில ஒருத்தன் வந்து அடையக்கூடிய துன்பத்துக்கு காரணம் போன பிறவியில அவன் செஞ்சதுதான் அப்படின்றீங்க. கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஏன்னா நிறைய கேள்விகளுக்கு நம்ம கிட்ட பதில் இல்லை. கொரோனா காலங்கள்ல நிறைய பேர் இறந்து போயிட்டான். அதுல என்ன சொல்லியிருப்போம்னா, தூய்மையான பழக்கம், இந்த சிகரெட் பிடிக்காம மது அருந்தாம நல்ல சாப்பாடு சாப்பிட்றவனுக்கெல்லாம் ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம்.
ம்.
ஆனா கொரோனா காலங்கள்ல இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட செத்து போயிட்டாங்க.
ம்.
இப்ப இதுக்கு என்ன பதில்?
ம்.
கடவுள் விட்ட வழிப்பா அப்படின்னு சொல்லி மனசை வந்து ஆறுதல் படுத்திக்கிறோம். இந்த இடத்த நீங்க கொண்டு வந்து பள்ளிக்கூடத்துல சேர்த்தா என்ன நடக்கும்?
ரைட்.
அப்போ இப்ப நீங்க உங்களுக்கு வந்துட்டு இந்த முற்பிறவி இருக்கு, அடுத்த பிறவி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. சரி, இது இஸ்லாமியர்கள் கிட்ட இருக்கா?
கிறிஸ்தவர்கள் கிட்ட இருக்கா? ஒரு பள்ளிக்கூடத்துல இந்து பிள்ளைகள் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. அங்க வந்து கிறிஸ்தவ பிள்ளைகள் படிக்கலாம், இஸ்லாமியர்களினுடைய பிள்ளைகள் படிக்கலாம். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆன்மீகம் ஒத்து வருமா? நம்முடைய நாடு வந்து மதச்சார்பற்ற நாடாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து முற்பிறவியில இப்படி நடந்தது, அடுத்த பிறவியில இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்றதை அந்த பிள்ளைகள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அப்ப அவங்கள வந்துட்டு நீங்க கட்டாயப்படுத்துறீங்களா? கட்டாய மதமாற்றம் வந்து இல்லை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்புறம் அந்த பிள்ளைகளை மட்டும் நீங்க ஏன் மதம் மாத்திக்கிட்டு இருக்கீங்க? அங்க வந்துட்டு எல்லாருமே தானே சேர்ந்து தானே இருப்பாங்க. ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல இவங்க மட்டும்தான் படிக்கணும் அப்படின்ற எந்த நிர்பந்தமும் எந்த அவசியமும் இல்லை. இப்போ இந்த சூழல்ல இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரைட். இப்போ சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது அவர் இப்போ பார்த்தது ரொம்ப புதுசாக இருக்குது. ஆனால் பழசில் பார்க்கும்போது Anbil Mahesh கூட, மா சுப்பிரமணியன் அவர்கள் கூட, சேகர் பாபு கூட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட ஃபோட்டோ எடுத்து அவர் சந்திச்சதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ இவருடைய தொடர்பின் மூலமாக தான் இந்த பள்ளி கல்வித்துறைக்குள்ள உள்ள வர்றது, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ம் ம் நல்லா
பேக்ரவுண்டில் இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த தைரியத்தில் தான் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்றத பார்வை இருக்குது.
சரி, ஒரு நல்ல கேள்வி.
அது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் வந்துட்டு பேரலையில பேசுறேன். இதை வந்து பார்க்கக்கூடிய கொஞ்சம் பேருக்கு வந்து நான் பிரபலமா இருக்கிறேன். இப்போ நான் வெளியில வரும்பொழுது என்னை வந்து யூடியூப்ல பார்த்த ஒருத்தங்க என்ன பண்றாங்கன்னா என்னோட வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இல்லை இல்லை நீங்க என்னோட எடுக்கக்கூடாது போங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு அன்பின் மிகுதியால வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ அவர் வேற ஏதாவது ஒரு குற்ற நடவடிக்கையில ஈடுபடுறாரு, ஒரு ஏதோ ஒன்று திருடிட்டாரு, இல்லை ஏதோ ஒரு கொலை நடந்து போச்சு, இல்லை ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அப்போ இந்த பெண்மணியோட மஞ்சுளாவோட போட்டோ எடுத்திருக்காரு, இதுக்கெல்லாம் காரணம் மஞ்சுளான்னு என்ன வந்து பிடிப்பீங்களா? எவ்வளவு மோசமான பேச்சு இல்லையா? அப்போ ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தரோட ஒருத்தர் போய் பார்க்கறாரு. அவர் என்ன தகுதியில போய் பார்க்கறாரு அப்படின்னு சொன்னா, நான் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்ற ஒரு தகுதியோட போறாரு. இப்போ ஒரு அமைச்சரை வந்து பார்க்கணும், பொதுமக்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். அதுலயும் நான் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருங்க அப்படின்னு சொல்லி போறேன். அடுத்ததாக இன்னொன்னு என்ன அப்படின்னா, திருவருட்பா பாடல்களை எல்லாம் பாடத்திட்டத்துல சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விண்ணப்பத்தோட அவர் வந்து பாக்குறாரு.
ம்
இது எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். இப்போ இந்த சூழல்ல இப்போ இந்த படங்கள் எடுத்து வச்சார் இல்லையா? இப்போ அமைச்சரோட ஒரு படம், அப்புறம் மா சுப்பிரமணியம் அவர்களோட ஒரு படம், அடுத்தது திண்டுக்கல் லியோனி ஐயா அவங்களோட ஒரு படம், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி இவங்களோட எல்லாம் எனக்கு வந்து ஒரு உறவு இருக்கு, இவங்களெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு ஐஜியை தெரியும் அப்படின்னு விவேக் சொல்லுவார் பாருங்க.
ம்
ஐஜிக்கு தான் என்ன தெரியாது, அந்த மாதிரி எனக்கு இவங்களெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அவங்களுக்கு உன்னை தெரியுமா அப்படின்றதான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. இப்ப பாருங்க, ஒரு பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அது வந்துட்டு இந்த மேலிடம் பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாம நடக்காது. பள்ளியில ஒருத்தரை வெளியில இருந்து கூப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான அனுமதியை நம்ம பள்ளி கல்வித்துறையில இருந்து வாங்கி ஆகணும். அப்போ பள்ளி கல்வித்துறைக்கு இந்த நபர் வர்றாங்க, இதை பத்தி பேச போறாங்க, இவ்வளவு நேரம் இருக்க போறாங்க, இத்தனை பிள்ளைகளை உட்கார வைக்க போறோம், நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டுல யார் வராங்க என்னன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி அத்தனை செய்திகளும் அடங்கி தகவல்களும் அடங்கிய ஒரு மனு நிச்சயமாக அங்க போயிருக்கும்.
ம். ம். ம்.
பார்த்தவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
பார்த்தவங்களுக்கும் இப்போ பேசின இவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா தெரியல. அப்ப இதுக்கும் மேல அமைச்சர் இருக்காரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவருடைய கவனத்துக்கு வந்துதா இல்லையா?
ம்.
அப்போ அவர் வந்துட்டு இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாரா? ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் எது நடந்தாலும் அவர் மேலதான் போய் நிற்கும். அப்போ அவர் இதுல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கணும். அவர் வந்துட்டு இதை வந்து தவற விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு இது வந்து நமக்கு இருக்கு. ஏன்னா எத்தனையோ பள்ளிக்கூடங்கள்ல போய் அறிவியல் வந்து கண்டுபிடிப்புகளை செய்த அந்த மாணவிகளுக்கெல்லாம் பரிசளிப்பு கொடுத்து அவங்களெல்லாம் வந்துட்டு வெளி ஊர்களுக்கு வெளி பகுதிகளுக்கு கூட்டிட்டு போறதை எல்லாத்தையும் அமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்துல இது வந்து ஒரு பெரிய கரும்புள்ளியா வந்து விழுந்திருக்கு. அப்போ இன்னும் எல்லாரும் என்ன கதறாங்க அப்படின்னா, அமைச்சர் வந்து பதவி விலக வேண்டும். இந்த விஷயத்துக்கு வந்துட்டு பார்க்கும் பொழுது நமக்கும் அப்படிதான் தோணுது. அப்போ இதுல கொஞ்சம் இன்னும் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றதான் வந்துட்டு நானும் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஏன்னா அமைச்சரா இருக்கிற எனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பார்த்துட்டாங்க, அதனால நான் வந்துட்டு ஒப்புதல் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நழுவி போகவே முடியாது. எல்லாத்தையும் பார்த்து செய்வதுதான் அமைச்சருடைய வேலை. அதுக்கப்புறமா நீங்க ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம சாதாரணமா கேட்டுட்டு போயிடுவோம்.
ம்.
அப்போ இந்த சூழல்ல அமைச்சர் இதை தவற விட்டு விட்டார். இப்போ இன்னைக்கு வந்துட்டு அவர் ரொம்ப காட்டமா பேசுறார். இப்ப பாதிக்கப்பட்ட அந்த ஆசிரியர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, நாங்க வந்துட்டு நடவடிக்கை எடுக்க போறோம். எத்தனை நாளுங்க? 3 நாள்ல இதற்கான தீர்வு கிடைச்சிடும் அப்படின்னு இன்னைக்கு வந்து காட்டமாக பேசுறார். முடிஞ்சதுக்கு அப்புறமா பேசுறதுக்கும் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம். ம். ரைட்.
அப்போ நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்திருக்கணுமே அப்படின்றதான் நம்ம எல்லோருடைய சிந்தனையாகவும் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் வந்திருக்கிறது ஒரு இளைஞன்.
ம்.
நமக்கு வந்துட்டு இளைஞன் அப்படின்னு சொன்னா ஒரு புதிய சிந்தனையோட உத்வேகத்தோட வருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எப்பவுமே உண்டு.
ம். ம்.
இவர் ஜெயகாந்தன் தான் ஒரு கதையில வந்து எழுதியிருப்பாராம், அந்தரங்கம் பத்தியதான ஒரு கதை. அப்போ அப்பாவுக்கு இன்னொரு ஒரு பெண்ணோட வந்து ஒரு காதல் இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். அதை வந்துட்டு மகன் வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு சூழல் ஏற்படும். அதை வந்துட்டு அம்மா கிட்ட போய் சொல்லிடுவான். அம்மா வந்துட்டு உன் வேலையை பாரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அதை ரொம்ப டீசென்டான முறையில வந்து கடந்து போறதை பார்ப்போம். கடைசியா வந்துட்டு எழுத்தாளர் ஜெயகாந்தன் வந்து இப்படி எழுதியிருப்பார். அதாவது இந்த கட்டுப்பட்டியான மனநிலை இருக்கிறவங்க வயசானவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை, அது 25 வயசு ஒரு இளைஞனா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். அந்த மாதிரி இங்க ஒரு இளைஞன் வந்திருக்கிறான், உத்வேகத்தோட பேசுவான், பெண்களை, குறிப்பாக மாணவிகளை நல்லா வழி நடத்துவான் அப்படின்னு நினைச்சு பார்த்ததுல ரொம்ப பெரிய ஏமாற்றம் நடந்து விட்டது. அதனால அந்த இளைஞனா இருக்கிறதுனால இவருக்கு வந்துட்டு கூடிய ரொம்ப சீக்கிரமாக ஒரு அனுமதி கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு இளைஞனுக்குள்ள இவ்வளோ பெரிய முட்டாள்தனமும் இவ்வளோ பெரிய மூட நம்பிக்கையும் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. நான் கூட ஆன்மீகம் பேசுவேன், எனக்கு கூட ஆன்மீகத்துல நம்பிக்கை உண்டு. எனக்கு கூட இப்ப திடீர்னு யாராவது ஒருத்தர் விபத்துல இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு நேரத்துல நம்ம என்ன சொல்லுவோம்?
ம்
அவன் பண்ண கர்மா, அவன் போன பிறவியில எப்படி வந்தானோ இந்த பிறவியில எப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி மன ஆறுதல் படுத்துறதுக்கு நம்ம இதெல்லாம் சொல்றோம். ஆனால் இதை நீங்க வளரக்கூடிய ஒரு இடத்துல போய் சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்? அம்பேத்கர் அவர்களுக்கும் காந்தியார் அவர்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்படி பேசும்போது காந்தியார் கேட்கிறாரு, என்ன இவ்வளோ கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இவ்வளோ ஆடம்பரமா இருக்கிறியே? அப்போ அம்பேத்கர் சொல்றாரு, உங்க மக்கள் நீங்க வந்துட்டு அவங்க இன்னும் முன்னேறணும் அப்படின்னு பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டுடுச்சு. ஆனா எங்க மக்களுக்கு வந்துட்டு விழிப்புணர்வு இன்னும் வரல. அப்போ அவங்க வந்துட்டு மேலாடையே இருக்கும் பொழுது, இல்லாம இருக்கும் பொழுது, அவங்களுக்கு நான் கோட்டு போட்டு முன்னாடி நிற்கும் பொழுதுதான் ஒரு சட்டையாவது வாங்கி போடணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் வரும். அதனால்தான் நான் அந்த மாதிரி இருக்கிறேன். இப்போ காந்தியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் நம்ம வந்து தப்பா பேச முடியுமா? காந்தியாருடைய பார்வையிலிருந்து காந்தியார் சொன்னது சரி, அம்பேத்கர் அவர்களுடைய பார்வையிலிருந்து அம்பேத்கர் அவர்கள் சொன்னது சரி. அந்த மாதிரிதான் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரிதான் வளரக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு அறிவியலையும் பகுத்தறிவு சிந்தனையும் கொடுத்ததுக்கு அப்புறமா, அதுக்கப்புறம் அவங்க பகுத்து பார்த்து இல்ல எனக்கு கடவுள் தான் பிடிச்சிருக்கு, எனக்கு இப்படிதான் பிடிச்சிருக்குன்னா போகட்டும். அதுக்கு முன்னாடியே நீங்க ஏன் வந்து தடை பண்றீங்க? அம்பேத்கர் கூட நினைச்சிருந்தா வெறும் சட்டையோட நம்ம இடத்துல எல்லாம் எப்படி வெயில் அடிக்குது, அந்த வெயில் அடிக்கக்கூடிய ஒரு சீதோஷ்ண நிலையில எப்பவும் ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு கோட்டை போட்டுட்டு இருக்கிறோம்னா அந்த மனுஷன் எவ்வளவு பாடுபட்டிருப்பார் இல்லையா? எதற்காக அதை செய்யறார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய மக்கள் குறைந்தபட்சம் ஒரு சட்டையாவது போட்டுக்கணும், அந்த அறிவாவது அவங்களுக்கு வரணும், அந்த ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது தானே மோட்டிவேஷனல் ஸ்பீக்கா இருக்குமே தவிர, இருக்கிறவனை நல்ல உத்வேகத்தோட இருக்கிறவனை அப்படியே தண்ணி ஊத்தி அணைச்ச மாதிரி, இப்போ பூ விற்கிற இடத்துல தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி அப்படியே வச்சிருப்பாங்க பாருங்க, அதே மாதிரி நீங்க பட்டாசு விற்கிற இடத்துல தண்ணி தெளிச்சு வச்சீங்கன்னா என்ன நடக்கும்?
ம்
அந்த பட்டாசு விற்கிற இடத்துல பட்டாசுகள் மேல தண்ணி தெளிச்ச வேலையத்தான் இந்த மகாவிஷ்ணுன்னு சொல்றவர் பண்ணியிருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு உத்வேகம் கொடுத்து வாழ்க்கை பற்றிய ஒரு பெரிய நம்பிக்கையை, ஒரு பெரிய சிந்தனையை ஊட்டினால்தான் அவர்களால ஒரு நல்ல தலைமுறையாக உருவாக முடியும். இப்பவே எல்லாமே போய் இதெல்லாம் மாயம், இவங்களுக்கு வந்துட்டு ஊனமுற்று இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்கன்னா அவங்க பண்ண பாவம், இவங்களுக்கு வந்துட்டு வசதி வரல அப்படின்னு சொன்னா அவங்க பண்ண பாவம், போன ஜென்மத்துல என்ன பண்ணாங்களோ இந்த ஜென்மத்துல இப்படி இருக்கிறாங்க, அடுத்த ஜென்மத்துல என்ன ஆயிடுமோ இப்படின்னு பேசுறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான வேலை. அப்போ நித்யானந்தாக்கள் போன்ற இந்த சாமியார்கள் பண்றதுக்கும் இவர் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்திருக்கார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பகுத்தறிவை அறிவியல் வளர்க்கிறது தான் கல்வியோட வேலை தவிர இதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பதிவு போட்டிருக்காரு.
ம்
இது ஒரு பக்கம் வந்து அதிருப்தியை வெளிப்படுத்துறான்னும் போது இவரும் தானே பொறுப்பேற்றுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு தானே பார்க்க முடியுது. இவருக்கு கீழே தான் அமைச்சரவையெல்லாம் இயங்கிட்டு இருக்கும் போது இவருக்கே ஒரு அதிருப்தி வர அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்கின்ற போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது நான்?
ம் இப்போ இது வந்துட்டு பரவலாக எல்லா இடத்துலயும் தெரிஞ்சிருக்கு அப்படின்றத ஒரு நான் நல்ல ஆரோக்கியமான சூழலா பாக்குறேன்.
ம்
யோசிச்சு பாருங்க, முதல்வர் அவர்கள் இங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய ஒரு பணி. அதுலயும் வந்துட்டு அவர் மிதிவண்டியை மிதிச்சுட்டு போனாரு. இவரெல்லாம் மிதிச்சுட்டு போக முடியுமா? இவர் வந்து ஒவ்வொரு கம்பெனியா இந்த மாதிரி மிதிவண்டியில போய் போய் வந்து கேட்கறாரு இப்படின்ற ஒரு செய்திகளும் ஊடகத்துல வந்துட்டு தான் இருந்தது. இப்போ இவ்வளோ வேலைக்கு நடுவுல இன்னொரு பக்கம் வந்துட்டு முருகன் மாநாடு ஒண்ணு நடந்தது. முருகன் மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகன் மாநாடு கிடையாது, அது திமுகவுக்கான ஒரு பிரச்சாரம் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏன் வந்து பூணூல போட்டு வச்சிருக்கிறீங்க இப்படின்னு இன்னொரு பக்கம்.
ம்
இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, ஒரு பக்கம் முதலீடு சார்ந்த ஒரு பணிகளா, இன்னொரு பக்கம் நம்ம கல்விக்கான நிதியே இன்னும் கிடைக்கல. போன வருஷத்துல இருந்து பெண்டிங்லயே இருக்கு.
ம்
என்னடா அப்படின்னு கேட்டா புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கல, அதை கூட வெளிப்படையா சொல்லல. புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காததுனால நாங்க வந்துட்டு நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லாம அப்படியே பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை ஏத்துக்கோங்க, அந்த வந்து புதிய கல்வி திட்டத்தை வந்துட்டு ஏத்துக்கோங்க.
பிஎம் ஸ்ரீ பள்ளிகள்.
அதுக்கு வேற நம்ம ஆளுநர் அவர்கள் வேற மாநிலத்தினுடைய பாடத்திட்டம் அப்படின்றது தேசிய அளவுக்கு இல்லாம பின்தங்கி இருக்கு, தரக்குறைவா இருக்கு இப்படின்னு வந்து ஒரு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, அங்கங்க வந்துட்டு பயங்கரமான ஒரு பெரிய விமர்சனத்தோட இன்னைக்கு முதல்வர் வந்துட்டு பயணம் பண்றது அப்படின்றது ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு நேரம். அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு அரசன் அப்படின்றது சும்மா கிடையாது, அவன் தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு அப்படின்னு. உண்மையிலேயே இன்னைக்கு கத்தி தொங்கிட்டு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்னா அவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான். இப்போ இந்த சூழல்ல எல்லாருக்கும் ஒவ்வொரு இலாக்கா அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ அந்த இலாக்காவுல இருக்கிறவங்க அதை வந்து சரி பார்த்துருக்கணும், இல்லைன்னு மறுக்கலை. அதை வந்துட்டு அவங்க சரி பார்க்கல அப்படின்னு சொன்னா அதற்கான எல்லா உரிமைகளும் எல்லா இதுவும் முதல்வர் கிட்ட தான் வருது, அதையும் நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா இந்த சூழல்ல இவர் வந்துட்டு ஒரு இளைஞரா இருக்கிறார் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும், அதோட அவருடைய அந்த பிளாக் இடத்துல எல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா வலைப்பூக்கள்ல இந்த சேவை அப்படின்றது அன்னதானத்தின் வழியாக நமக்கு உடனே வள்ளலார் கண்ணு முன்னாடி வராரு.
ம்
அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேனே அப்படின்னு சொன்னவர் அவர் வந்துட்டு ஆன்மீகத்துக்கு எது அடிப்படை அப்படின்னு பார்த்தா பசியை நீக்குவது தான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை. அதனால வடலூர்ல வந்து ஒரு நெருப்பு வந்துட்டு ஒரு விறகை ஏத்தி வச்ச அந்த அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாக்குறோம்.
ம்
அப்போ இவர் வந்துட்டு அதை வந்து மையப்படுத்துறாரு. அதுல வேற வள்ளலாருடைய ஒரு படம் வேற இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் கோவில்களுக்குள்ள 12 திருமுறைகளை ஓத வேண்டும் அப்படின்னு ஓதுவார கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பெண் ஓதுவாரெல்லாம் வந்தாச்சு. அப்புறம் கருவறைக்குள்ள பெண்கள் வரக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் நம்முடைய அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல ஒரு வள்ளலாரை வந்து போற்றக்கூடிய ஒருத்தரை நம்ம கோவிலுக்கு இது கல்விக்கூடத்துக்குள்ள கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா மாணவர்களை நல்வழியில தானே படுத்துவாங்க. ஏன்னா நம்ம இடத்துல வந்து வேல்யூ எஜுகேஷன் அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒழுக்க கல்விக்கு வந்துட்டு முன்னாடி ஒரு வகுப்பு 1 மணி நேரம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருப்போம், அதெல்லாம் இல்லாம போயிடுச்சு. ஒருவேளை இவர் வந்தாருன்னா திருக்குறள்ல இருந்து எடுத்து சொல்லுவாரு, அப்புறம் வந்துட்டு அடுத்தது வந்துட்டு எத்தனையோ அருட்பாடல்களை எல்லாம் எடுத்து சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சு வந்துட்டு ஏமாந்து போய் கூப்பிட்டுட்டாங்க. அதனால இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவை, ஒரு பெரிய சரிவை ஏற்படுத்தியிருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால இதுக்கு மேல ஏதாவது நடந்ததுக்கு அப்புறமா தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இல்லாம இனிமேல் வந்துட்டு இன்னும் கூட கூடுதலாக ஒரு கண்காணிப்பு குழுவை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே சமூக நீதிக்கு ஒண்ணு பண்ணியாச்சு, இன்னும் வேற வேற இது பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கண்காணிப்பு குழு அப்படின்றது உண்டாயிடுச்சு. இப்போ மறுபடியும் இந்த கல்வித்துறைக்குள்ளேயும் சில இதை கொண்டு வரணும் போல இருக்கு அப்படின்ற ஒரு நெருக்கடி வந்து இன்னைக்கான அரசாங்கத்துக்கு வந்திருக்கு. அதனால முதல்வர் அவர்கள் இதற்கு வந்து பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால்தான் அவர் உடனடியாக இதை பத்தி வந்துட்டு ஒரு அறிக்கையும் கொடுக்குறாரு அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். அதனால இன்னைக்கு எவ்வளவு அடி பாருங்களேன், ஒரு பக்கம் பொருளாதார ரீதியாக, இன்னொரு பக்கம் கருத்தியல் ரீதியாக, இன்னொரு பக்கம் யார் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்கன்னே புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமா தான் பாக்குறேன். ஆனா இதை தாண்டி அரசாங்கம் வரணும், அப்படி வந்தா தான் அது சரியாகவும் இருக்கும்.
ம் ரைட். இப்போ அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் வந்து மாற்றிருக்கிறதாக செய்தி வருது. இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பண்றது அப்படின்றது கொஞ்சம் அதாவது இயலாமை அப்படின்றத வந்து நமக்கு காட்டுது. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா இந்த அளவுக்கு வந்துட்டு உடனடியாக தலைமை ஆசிரியரை வந்து இடமாற்றம் செய்தது அப்படின்றது ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழலா பாக்குறேன். ஏன்னா நம்முடைய சந்துரு அவர்களினுடைய அறிக்கையும் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சாதியை வந்துட்டு ஊக்குவிக்காம இருக்கணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை, தலைமை ஆசிரியர்களை உடனுக்குடன் ஒரு 3 மாச காலமோ அந்த மாதிரி வந்து நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு பரிந்துரை கொடுத்திருக்கு.
ம்
அதனுடைய அடிப்படையிலையா அல்லது இன்னைக்கு இந்த வீரியத்தை வந்து ஓரளவு வந்து நிறுத்தணும், இனிமேல் இந்த மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த தலைமை ஆசிரியரை வந்து இந்த மாதிரி பணி மாற்றம் செஞ்சது அப்படின்றது ரொம்ப சரியான ஒரு விஷயமா பாக்குறேன். ஆனா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் மெத்தனமா இருந்துடக்கூடாது அப்படின்றதான் இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திராவிட சிந்தனை இருக்கிறவங்களுடைய ஒட்டுமொத்தமான கோரிக்கையா இருக்கு. அதனால ஒரு திராவிட சிந்தனையோடு நடத்தக்கூடிய ஒரு ஆட்சி, பெரியாரனுடைய வழியில நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி, சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு ஆட்சி, அதாவது கல்வியின் வழியாக சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி, இந்த மாதிரி புல்லுருவிகளை, இந்த மாதிரி வந்து காவி சாயத்தோட வரக்கூடியவங்களை உடனடியாக தூர்வாரி அவர்களுக்கு வந்துட்டு சரியான தண்டனையும் சரியான நடவடிக்கையும் எடுத்தாதான் இனிமேல் இது போன்ற நிகழ்வுகளை நம்மளால தடுத்து நிறுத்த முடியும்.
ரைட், நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க மேம், மிக்க நன்றி.